யா ஸ்னோ விளையாடுறா. ஆ நீங்க அவுட் செய்யுங்க. சைசா இங்க, சைசா இங்க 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 சைசா. இந்த போய் நம்ம மெல்ல மெல்லமா போகிறோம். நாங்களும் இப்படி போகிறோம் சைசா குட்டியோட. வா ஹலோ வா
எடுங்கயா. யா.
ஷீன் யா.
ஷி.
Previ ai era bellissimo.
மேல கூட ஏறி இருந்தா அரிசி போடும்.
ம்
ஆனா இருக்கும். இப்ப நாங்க மேல போய் இருக்கோம் எப்படி?
ம் நடந்து வந்து
ஏன் இங்க கூட எல்லாரும் நடந்து தான்
ஓ, இங்க.
பார்க்கிங்க்கு வந்தாச்சு. பார்க்கிங்குள்ள கொஞ்சம் சின்ன கிடக்காரியா வடிவா சொல்லுங்க.
Pilatus Pilatus
சுவிஸில் ஒரு பிளாட்டூ என்ற இடத்துக்கு வந்து மவுண்டன் ட்ரெயின் இப்போ மேலே பார்க்க போகிறோம்.
மவுண்டைன்.
இந்தியன்ஸ் தான் கூட வந்திருக்கிறேன். இதுதான் பாக்கி இங்கே இருக்கு என்ன அந்த விளையாட்டுக்கு சாமான் மாதிரி செய்திருக்கணும். கிறிஸ்மஸுக்கு விற்கிறதுக்கு போட்டிருக்கணும். கிறிஸ்மஸ் இது அஞ்சு ரூபா. இப்போ இது ஒரு மலைக்கு தான் காரில் இப்போ வரைக்கும் பார்த்துருப்பீங்க மலையை தான். தண்டா இதுதான் அந்த இடம். மேலே மலைக்கு ஏற போகிறோம் அந்த கேபிள் காரில். இப்போ இதுதான் கார் நாங்கள் பார்க் பண்ணிவிட்டு இப்போ எல்லாம் குளிருக்கு எல்லாம் போடணும். வாங்க என்ன இப்போ போட்ட முடியல.
இவாக்கு கையை இழுக்கவே எனக்கு நோவுது.
காரை இதில் பார்க் பண்ணிட்டு வரைக்கே பெரிய மலையில் ஏறி ஏறி தான் வந்தோம் நாங்கள். ஓ இது எங்கட தங்கம் பாருங்க, இங்கே எங்கட சைஷா குட்டி ஜாக்கெட் ஒரு இழுத்து விடப்போ குளிருது. நிறைய உடுப்பு போட்டு தான் வரணும். மேலே போக போக இன்னும் குளிராக இருக்கும். சைஷா இங்கே பாருங்க, இந்த வருது இப்போ. ஓ வாவ், இதில் தான் நாங்கள் மேலே போக போகிறோம் மலைக்கு. சுவிஸில் இது வந்து ஒரு கணக்கு இருக்குது சுவிஸில். இதில் நாங்கள் இருக்கிற இடம் இது வந்து ஒரு இடத்துல அந்த கீழே போடுறேன் நான் என்ன இடம்ண்டு பிள்ளையாளுனாலும் மெல்லமாக வந்து பேர் என்ன தெரியலை. இப்போ நாங்கள் இதில் வர்றது ஏற போகிறோம்.
Da, wieso hat der gesagt? Kalter Blicke.
நல்ல மெல்லமாக தான் இதில் வரைக்கும் வருது. இப்போ எத்தனை நிமிஷம் இது போகுது மலைக்குன்னு பார்ப்போம். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக தான் போய் மேலே வருது, கீழேயும் வருது. இந்த ஒரு ஆள் நாயோட ஒரு ஆள் வார மேலே மலைக்கு போயிட்டு ஒரு ஆள் தான் இப்போ வந்திருக்கிறார். மெட்டவே ஏறினோம். ஓ வார், எத்தனை பேர் ஏறலாம்?
ஒரு ஏழு பேர்.
ஆ ஏழு பேர். இதில் எழுதி கிடக்கு பதினஞ்சு நிமிஷமா போகிறதா?
அதான் எனக்கு முழங்கு.
இல்லை அங்கே தான் கட்டணுமா?
அங்க மேலையா?
இல்லை இல்லாட்டி புரியும். நாங்கள் ஒன்றும் காசு ஒன்றும் எங்களை பே பண்ணாமல நாங்களாம் ஏறி போயிடுறோம். ஓ அவ்வளோ சத்தமாக இருக்குன்னு. வா, நினைக்கிறேன் அங்கே போய் தான் காசு கட்டணும் போக தெரியும். மட்டும் போகுது என்ன மிட்டா போயிட்டு சின்னிட்டு ஆர்பட்டன் இல்லாமல் மற்ற நாள்ல எல்லாம் இருக்கு.
ஓ
திங்களும் செவ்வாயும் இங்கே லீவு நாள். மற்ற நாள்ல எல்லாம் பத்துலேருந்து இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கா. பத்து மணிலேருந்து இருக்கு. இந்த ஒரு ஆளுக்கு எட்டு ரூபா. I'm to சின்ன பிள்ளைகளுக்கு ஆறு ரூபா. பதினஞ்சு நிமிஷம் மேலே போகுது. வருதா?
ஒரு வாரம்
ஆ மற்ற பக்கம் வருதா? இந்த வருது உண்டு.
சொல்றேன்.
அது ரெண்டு பேர் ரெண்டு வடியாவே போனவே வந்துட்டு.
அது ஆறு நாயோட ஆறு இறக்கும் ஏறுவோம்.
ஓ அது ஒரு பிரச்சனை.
அது வேற. இங்க பாருங்க.
இந்த போய் நம்ம மெல்ல மெல்லமா போகிறோம். நாங்களும் இப்படி போகிறோம் சைஸா குட்டியோட. இப்போ வருது இங்கே வந்து கிட்டத்தட்ட ரெண்டு கிராட் காட்டுது, மேலே எவ்வளோ காட்டுதுன்னு பார்ப்போம். இப்போ நாங்கள் போக போகிறோம் இதில் தான். ஆனால் வாராக்கள் குறைவாக இருக்கு, என்ன போகிறாக்கள் கூடையாக இருக்குது.
ரெண்டு பேர் தான் நீ ஏறலாம்.
டூ டூ
யா.
பயமா இருக்கு. சைஸா இதை வச்சுக்கொள்ளுங்க, இதை வச்சுக்கொள்ளுங்க.
ਹਾਂ ਗਿਆ ਵਾਂ।
அதே அடுத்ததுலயே வந்திருக்கலாம்
ਮੰਗੋ ਆ ਜਾਏ ਇੱਥੇ
சைஸா
ஒண்டா.
ਆਪਣੇ ਆਪ ਬੰਦ ਹੋਣੇ ਆਟੋਮੈਟਿਕ।
ਆਟੋਮੈਟਿਕ। ਓਏ ਉਧਰੋਂ ਇੱਕ ਹੋਰ ਆਵਣੀ ਜੇ ਉੱਥੇ ਖਲੋਣੀ ਜੀ।
வா,
ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ।
ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਦੋ ਨੇ।
மேலே போ புகாரா இருக்கும். ம் வா,
ਤੇ ਪਾ ਲੈਣ ਦੇ ਸਾਨੂੰ।
ஒன்றும் தெரியல. அப்பா தான் ஆத்தி எடுக்குது.
ਕਸਮ ਮੈਂ ਯਰਕ ਗਿਆ।
ਅੱਜ ਤੇਰੇ ਦੂਰ।
Tata Angst, Aisha.
இது
இங்க பின்ன கிடங்க
ਮੁਰਸ਼ਿਦ ਮੈਂ ਤੈਨੂੰ ਸੱਚੀ ਗੱਲ ਦੱਸਾਂ, ਜਿਹੜਾ ਸ਼ਹਿਰ ਗ੍ਰੀਨਲੈਂਡ ਹੈ ਨਾ, ਉੱਥੇ ਅਸੀਂ ਜਾਣਾ ਹੈ, ਬਰਫ਼ ਹੈ ਤੇ ਪਾਸਕੋ ਵੀ ਨਹੀਂ ਹੈ।
யா மேலே போயன் இருக்குது. எவ்வளோ ஸ்பீட்டுக்கு மேலே போகுது?
ਉਹ ਕਿੱਥੇ ਵੇ?
எனக்கு தெரியாது.
ਇਹ ਸਵਿਟਜ਼ਰਲੈਂਡ ਹੈ।
ਆ ਇੱਥੋਂ ਅੱਧਾ ਘੰਟਾ
ਕਿੰਨਾ ਦੂਰ ਹੈ?
மலைக்கு போகிறோம் மேலே.
ਲੱਗਦਾ, ਘੰਟਾ।
ਤੇ ਉੱਥੇ ਚੱਲਦੇ ਆ।
ஆனா இது புகை
ਉੱਥੇ ਚੱਲੇ ਆ ਰੋਟੀ ਖਾ ਕੇ।
ਇਹ ਜੰਪ ਆਵੇ ਨਾ ਇੱਕ ਵਾਰੀ ਕੁੱਤੀਆਂ ਟਾਵਣ ਥੱਲੇ।
இதுக்கு ட்ரோனை அது கொண்டு வந்து எடுக்கணும். என்ன வடிவாக இருக்கு.
யா
ਮੁਰਸ਼ਿਦਾ ਜੰਗਲ ਹੀ ਥੱਲੇ।
மேலே போகிறோம், மேலே போயன் இருக்கிறோம்.
வழியால தான்
ਦਿਲ ਉਹਨਾਂ ਦਾ ਹੈ ਅਸੀਂ ਪੱਧੀਏ ਇੱਕ
இங்க திரும்பி
மரமே ஆ மரம் எல்லாம் இப்படி ஐஸ் பிடிச்சி இருக்கு.
ਵਾਰੀ ਵਿੱਚ ਹੋਈਏ।
வா,
Aisha சிரிங்க.
தாத்தாவோட தாத்தா சிரிக்க மாட்டேனே சிரி. ஹலோ,
எடுங்கயா.
ਯਾਰ ਤੂੰ ਮੈਂ ਯਰਕਣਾ ਪਿਆ ਸੀ
வா
ਫੂ ਦੜਦੀ
யா
சீன் யா
ਨਹੀਂ ਲੱਗਦੀ ਨਾ।
ஷே
ਪਰ ਇਹ ਵੀ ਆ ਜਿਹੜਾ ਮੱਲੀ ਸ਼ਰੀਫ ਵੇਲੇ ਤੇ ਆਈ।
திருப்பி ஆட போகுது I think.
யா
அந்த இது வரைக்கும் ஆடுதுன்னு
ਇਹ ਡਰਦਾ ਨਹੀਂ ਇਹ।
ਉਹ ਆ
தாத்தா Angst.
சாய்ச்சா சொல்லுது தாத்தா.
என்ன அப்பாவுக்கு சொல்லுவோம் என்ன நாங்க.
இனி பாருங்க, இது எவ்வளவு
அப்பாக்கு மாங்ஸ் தான்.
இங்க இங்க பாருங்க, இங்க எடுங்க அங்க மேல.
வடிவா இருக்குது பாருங்க வடிவம்.
ம் வடிவாக தான் இருக்கு உண்மையிலே. உங்க மேலே தெரியுது இப்போ, இந்த மற்ற மேலே. ம் வடிவாக தான் இருக்கு.
ਤੇ ਉਧਰ ਚੈੱਕ ਕਰ।
ਦੁਨੀਆ ਦੇ ਟਾਪ ਤੇ ਅਸੀਂ।
கண்டியிலே மடுக்க வழி இந்த சுற்றி வேற வழியா.
அந்த இது இந்தியா வடிவம்.
ਬੈਂਚ ਤੇ ਬੈਠੇ ਨੇ ਵਾਪਸ ਆਉਣ ਵਾਸਤੇ।
ம் இஞ்சோ பாருங்க.
Oh my God.
வா, இம்மியா மேலே மாதிரி கிடக்கு.
இருங்க,
அப்போ இங்கே பாருங்கப்பா.
வந்துட்டு தான்.
ஓ வேற வா முடியுது. வா,
ਹਾਂ, ਵੇ ਫਿਨੋ ਆ ਰਿਹਾ ਵੀ ਕਰਦੀ ਆ, ਫਿਨੋ ਨਹੀਂ ਐਂਡ ਦੇ।
மேலே முகில் அப்படியே நிக்குதுன்னு.
ம்
ਉਹ ਏਰੀਆ ਗਰਮ ਨਹੀਂ ਖਲੋਤੀ।
மேலே முகில் கூட்டம் அப்படியே அந்தரத்தில் நிற்கிற மாதிரி நிக்
இல்ல அவரை நடுக்கிற ரங்கல வீடியோ.
வா, எவ்வளோ வடிவாக இருக்குது பாருங்க. இதில் வீடியோவில் தெரியுதோ தெரியல, மலையெல்லாம் தெரியுது. அப் சீன் யா சீன் சீன் யா அங்கே போகக்கூடா. நெருப்பு வச்சிருக்கணும். குளிராக இருந்தால் நெருப்பு வச்சிருக்கணும் பாருங்க. இதான் வா,
ਗਾਂਡੂ ਲੋਕ ਨਾ ਤੇ ਹਾਂ ਕਿੱਡੇ ਚੂਤੀ ਇਨਸਾਨ ਨੇ, ਚੰਗਾ ਹੁੰਦਾ ਡਾਂਸ ਹੀ ਭੈਣ ਇਹਨਾਂ ਦੇ ਬਾਹਰ ਨਾ ਕਰੋ।
இதில் ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்குது. இதில் இருந்து கோப்பி குடிக்கிற மாதிரி இதுகளெல்லாம் இதில் இருக்குது. இப்போ பாருங்க பின்னால். வா,
Guck mal da. Voll schön, Wolke.
ம் அப்படியே மேலே மேலே வா, இந்த மலை கீழே அப்படியே ரெஸ்டாரண்ட்டையும் கட்டி இந்த வானையும் விட்டுருக்குறான்.
Il avait trop peur.
ஏரிக்குள்ளே அந்த இது வரும்போது அந்த டிக்கெட் செய்யும்போது
இதுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. எல்லாரும் வந்து கோப்பி சாப்பாடுகள் சாப்பிடணும். இதுக்குள்ள வா, மேலே மேலே வந்தப்புறம் ஒரு அழகா இருக்குது. வா
இதால நடந்து போலாம் வேணும்டா.
ஆ ஆனால் சின்ன வழக்குதோ தெரியா.
கவனம்.
வா, பாருங்க, இதுதான் மேலே வந்த ஒரு அழகை காணலாம். இதில் வந்து ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பிட்றதுக்கண்டே வந்துட்டு போயிடணும் நினைக்கிறேன். என்ன இதில் மேலே எழுதி கிடக்கு அதில் அப் பால்ஸ் வால்டண்டு. இதுதான் நீங்கள் இந்த மேலே
ஐயோ, காசு கட்டாம போடுறது.
என்னண்டு
நாங்க அங்கால போயிட்டு திருப்பி
ஆத்தி அதில் நடந்து போனால் ஏதோ வியூ இருக்கான் பாப்போம்மா. ஆகாஷ் படம் கொண்டு எடுங்க சைஸாவோட ஞாபகத்துக்கு. இந்த வீடியோ நெருப்பு பிடிக்கலாம் சைஸா. நெருப்பு போய் நம்ம பிடிக்க போறீங்க. இதில் நெருப்பு அங்கால பாப்போம்மா போய். வா, இந்தா இந்த இதில் கிடக்குது ஷீனா வீட்டு. யா ஷீன் ஸ்னே குக்மா ஸ்னே குக்மா வா.
இப்போ நாங்கள் இதுக்குள்ளால நடந்து போயின்னு இருக்கிறோம். இதுக்கு மேலே வந்துட்டு நிறைய இடம் இருக்குது. நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷம் நடக்கிற மாதிரி எல்லாம் நிறைய இடங்கள் இதில் காட்டியிருக்கு. வந்தால் டைம் இருக்கிறாக்கள் போகலாம். இப்போ சின்ன ஆக்களோட வந்தால் போயிடலாது. நிறைய வியூ பாயிண்ட்டுகள் இருக்குது இதில். நானும் என் பேத்தி குட்டியும் வாரம் நடந்து. சைசா வாரா வா சைசா குட்டி ஸ்னோ கப்பியா நீங்கள்? ஓகே, சுவிஸில் ஒரு மேலே மலை பகுதி ஒன்றுக்கு வந்துருக்குறோம். அதில் பேரை நான் கீழே உங்களுக்கு டேக் பண்ணி விட்றேன். சுவிஸில் இருக்கிறாக்கள் பார்க்கலாம். அவ்வளோ அழகான இடம் வந்துட்டு பாருங்கோ. ம் என்ன சைஷா? வா சைஷா வா. ம் இங்கே வா சைஷா. ஆ குக்மா குக்மா ஐயா குக்மா சைஷா ஃபோட்டோ எடுப்போமா? அப்படி வா, அங்கே வெளியே எடுப்பிடுமா? ம் ஃபோட்டோ எடுப்போமா? வான் வருது மேலே தான் கிளைன மாதிரி இருந்தா
ਉਹ ਬੰਦੇ ਨੂੰ ਬਹੁਤ ਉੱਤੇ ਲੈ ਗਏ।
தா குக்மா என்ன அவுட்டோ. நாங்கள் வந்த மேலே
ਆਹੋ, ਇਧਰ ਹੀ ਆਖਿਆ, ਇਧਰ ਨੂੰ
கிளைன வருது. யா கன ம்
ਗੱਡੀ ਘਰ ਹੀ ਹੈ।
வா
ਨਹੀਂ, ਇਹ ਬਾਰਡਰ ਉੱਤੇ ਹੀ ਨਾ, ਇਹ ਉਤਲੀ ਸਾਈਡ ਵਾਲੀ।
வா யா குக்மா தா அங்க மேலே போகுது பாருங்க மேலே. யா அங்க ஆக்கு இருக்கு. யா ஹோ என்ன மேலே போகலாம்.
ਕੀ
அங்கே ஒரு இது இருக்குது என்ன உண்டு.
ਓਏ ਮੁੰਨੇ ਵਾਲਾ ਫੋਨ ਲੈ ਲੋ, ਫਿਲਟਰ ਲੈਣਾ।
வா போமா திருப்பி அங்கே பாருங்க என்ன மேலே போகிறதுக்கு இருக்கு. அழகான இடம். சைசா போங்க பாப்பா, போங்க விளையாடுங்க. அதில் சின்ன விளையாடுங்க விளையாடுங்க. அது சன்ஸு போட்டிருக்காள். எடுங்க சின்ன. வா சைசா. யா ஸ்னோ விளையாடுறா.
ஆ நீங்க அவுட் செய்யுங்க. சைசா இங்கே, சைசா இங்கே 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 சைசா இப்படி செய்யுங்க. ஓ சை இங்கே இப்படி தட்டுங்க சைசா இங்கே
இப்படி தட்டுவீங்க.
இங்கே. ஆளு எல்லாம் போயிட்டு இறங்கி ஓடியாங்க ஓடியாங்க சின்ன.
இதுல இதுல
Nicht machen, nicht machen, nicht machen, machen.
ஆமாம் ஆங்ஸாங்க. சரி சரி வாங்க நட.
இருக்கு பாருங்க, மறந்துட்டேன்.
ஆட எங்கே வச்சு நீங்கள்? ஆ கவனம் இந்த தண்ணி இதுக்கு இங்கால வாங்க சாய்சா. நிறைய பேர் நடந்து போய் நம்ம என்ன இதில் வராமல் நடந்தே மேலே வரலாம். நாங்கள் இதில் வந்து கொஞ்சம் தூரம் நடக்கிறோம்.
இத நடந்து வந்து சொல்லிருக்கலாம். இது பயம் இப்படி நடந்து வாங்க.
ஓ நடந்தும் வரி நம்ம பாருங்க இவ்வளோ பேர் பாருங்க.
கவனம் இங்கால கல் இல்லாம இருக்குது.
நடக்கிறது நல்லது தானே மலைக்கு. கீழே தான் நான் புகாராக இருந்தது காட்டுது. பெருசாக குளிர் இல்லை, ஆனால் எங்களுக்கு கையெல்லாம் குத்துது. நடந்து வந்தவை கீழே இருந்து நடந்து வந்தவை நின்று ப படம் எடுக்கணும். நடந்து வந்தாக்களே மேலே வந்துட்டினோம். குக்மா சைஷா வா சின்ன விளையாடுங்க. யா
Die gleiche Sache.
Ja. <laughs> Aber ist schön, das ist anders.
Okay.
Ja, ich, ich schwöre, ich, das ist wirklich also perfekt.
yeah
Perfekt.
Aber ja, ja.
Ja, I know, I know.
அவ
<laughs>
Sie, sie möchte mit mir manchmal äh, laufen.
Ah, probier, ja, okay.
Ja, ja, wir machen, wir machen ganz oben auf.
Okay.
ஆ மேலேயும் போய் போனவையா இதுக்கு மேலே. ஓ
Aber heute ist so, ja, sie ist heute, ja.
Aber sie ist tot.
எந்த நாடு இது ஏறி இருக்கணும் தனியாக.
Äh, wo, wo seid ihr? Äh, Indien?
Wie bitte?
Indien? Wo seid
Ah, Sri Lanka.
Sri Lanka.
Sri Lanka, ja, genau.
Sri Lanka.
Genau, ja.
ihr? Ich habe Freunde in Nürnberg aus äh, Punjab. Punjab.
Okay, ah, Punjabi,
Ja, habe
Punjab
okay, ja, ja, von India, ja.
ich auch. Ja, Be Bekannte habe ich auch.
India.
Oh, krass. <laughs> Aber auch viel Spaß.
Super.
<laughs> Danke.
பசங்க தங்கச்சி ஃபீல் பசங்க.
Danke.
ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் மேலே அந்த ரேமில் வந்துட்டோம். இந்த தொங்குற பாண்டில் அவ மூன்று மணத்தியாலம் ஏறி வந்திருக்கணும் ரெண்டு பேரும். பாருங்க, அப்போ ஆயிட்டும் போது வா, நாங்கள் உச்சியில் நிற்கிறோம், முகிலே அந்தரத்தில் நிற்குது. வா, ஐஸ் ஐஸ்.
Komm mit Amma Foto machen.
ஓ, இதில்
Komm, Foto machen. Gib mal her.
Nur Mannschaft, wo Berge Foto ist.
Okay, mach einfach. Oh. Mach gerade. Saya satsam. Okay, saya satsam. Satsam kita nak kapu. Ich zeige dir mal die புடியுங்க கைய.
ம்
கவனம் வளர்க்காம.
வளர்க்காம.
வளர்க்காம போயிட்டு வாங்க.
வா, உள்ளதான் ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள நாய் தான் கூட நிற்குது உள்ளுக்கு. ஒரு வீடும் இருக்கு, அதுக்கு பார்த்தேன். ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே இருக்கா வீடியோ ரெஸ்டாரண்ட் வடிவான ரெஸ்ட். நிறைய சனமாக இருக்கு. இதுக்கு சாப்பிட்றதுக்குன்னே இங்கே வருவாங்க மேலே. ஆனால் பயங்கர விலையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த போகுது ஆக்களை ஏற்றியண்டு.
இரவுலேயும் இப்போ நல்ல வடிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, நாங்கள் அடுத்ததில் போகலாம். ரெண்டு தான் ஓடுது அங்கேயும் இங்கேயும். ரெஸ்டாரண்ட்டில் ஒன்று நாங்கள் சாப்பிடல, சாப்பிட்டுலாம் வந்தபடியாக இதுக்கு சாப்பிட்றதுனாலும் பயங்கர விலையாகவும் இருக்கும். சரியான சனமான எவ்வளோ வடிவாக இருக்குது அதுக்கு மலையெல்லாம். ஓகே, நாங்கள் கீழே இறங்க போகிறோம். நாங்கள் மலையில் எல்லாம் மேலே முகில் கூட்டம், அதுக்கு மேலால் மலை. அப்போ பார்க்கவே ஒரு கண் கொள்ளா காட்சியாக தான் இருக்குது. மேலே வடிவான இடம் வந்து பாருங்கள் எல்லாரும். இதில் பேரை நான் போட்டு விட்றேன். நான் பிள்ளையா சொன்னாலும் இதில் பேரை நான் இதில் வாராக்கள் கையை அவ்வளோ குளிரண்டா இப்படி கையை இப்படி வச்சுட்டு இருந்தால் கொஞ்சம் சூடாக இருக்குது. நாங்கள் இன்னைக்கு கீழே இறங்க போகிறோம். பாவம், கீழே இறங்கிக்கும் ஒரு வடிவு இருக்குமென்னு நினைக்கிறேன். சம்மருக்கு இந்த சறுக்கிற இது இருக்கு வருமாமன்ட்டு சொல்லி இதில் இருக்குது. ஆனால் சம்மர் டைமுக்கு இந்த இதில் இறங்க போகிறோம்.
நம்ம இங்க வருது.
Warte, warte, Zeiter, warte.
என்ன பிரச்சனை?
இதா வந்துட்டு முகிலுக்குள்ளே வந்துட்டோம்
Wein oder nicht?
வந்துட்டோம்.
Nee, ich keins nehmen, Alter. Alles gut.
சுவிஸில் அப்படி ஓடுற மாதிரி வச்சுக்கிறவங்க.
கூடுதலா அந்த நாய்கள் பக்கத்துல போனா இல்லாட்டி ஆக்கள் நடக்கிறவே எழுதி இருக்கு நார்மலா இது குடிக்கிற தண்ணியா குடிக்காத தண்ணியாண்டு.
ஆ நட ஆ குடிக்கிற குடிக்கிற தண்ணி குடிக்க ஆ
ஆனா கூடுதல் ஓ சாரி ஆனா கூடுதலா இது இப்படி இருக்கும். இது நா- நா- நாய் குடிக்கலாம், கணக்காக நடந்து போற ஆக்கள் குடிக்கிறதுக்கு கணக்கு இருக்கு.
நடந்து போகிறதுக்காக அதான் கூட சுவிஸில் தான் இது. ம் இந்த தண்ணி ஓடுற மாதிரி வச்சிருப்பினோம்.
ம்.
இப்போ நாங்கள் காரில் ஏறிட்டு இனி நல்லா இருந்தது மலையில் போனது. இதுதான் வா. இதோட எங்களோட டூர் முடிஞ்சு நல்லா இருந்தது மேலே போனது.
இதில் வந்து ஒரு வழி பாதை தான். என்ன கார்கள் வந்தால் ஒரு பக்கம் நிற்கவே வேணும். எப்படி பேல் இதுனா இஞ்சால சைடில் மேலே, இஞ்சால தண்ணி, கார் வந்தால் சைட் பண்ணி நின்று போகணும். இஞ்சால வழியாக இருக்கு.
வாவ், இது
ம் வா குளிருதுன்னு இந்தால எடுப்போம்.
ஆனா ஐயா, இப்ப நாங்க திரும்பும் போது நீங்க எடுக்கணும்.
ம் மெல்ல திருப்பு.
ஆ இல்ல, நேரா போ.
ஆ சட்டி நீ பார்த்து விடு.
அங்கால தான் திரும்ப.
ம் இங்கே நிற்க நல்ல வடிவான வீடுகள்.
எங்க வீடு? வாவ்.
என்ன வடிவான வீடு இதில் என்னென்ன கொட்டல் எல்லாம் இருக்கும் சில நேரம்.
ம்
ஆ இந்தியாவில் ஓகே ஆயிட்டு ரோட்டு அந்த மேலே போயிருக்கா கொஞ்சம்.
ம் மேலே தான்.
ம் மேலேருந்து கீழே இறங்கியாச்சு. அதனால சுவிஸ் எல்லா இடம் மேலே தானே.
ம்
என்ன
ஓ,
விட்டுட்டியோ? லுசேனில் நிற்கிறோம்.
Ja.
லுசேனு Luzern.
Ja, Luzern.